إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரணித்தவர்களின் மண்ணறைகளை சந்திக்கின்ற போது அது எமது உறவினர்களாக இருக்கலாம், நல்ல மனிதர்களாக இருக்கலாம். அதன் மூலம் மரணித்தவர்களின் மண்ணறைகள் விசாலமாக்கப்படுகின்றன என்றொரு செய்தியை கேள்விப்படுகின்றோம். இது எந்த அளவு சரியானது? அதேபோன்று மண்ணறையில் அடக்கப்பட்டவர்களை நாம் தரிசிக்கச் செல்லுகின்ற போது வந்திருப்பவர்கள் யார் என்ற விடயம் மரணித்த அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுமா? இந்த விடயத்தை இஸ்லாமிய பார்வையில் எவ்வாறு நாம் அறிந்து கொள்வது என்று தென்னிந்தியாவில் இருந்து முகமது ஹுசைன் என்ற நண்பர் ஒரு கேள்வி தொடுத்திருக்கின்றார். இஸ்லாமிய கருத்துக்கள் எந்த ஒன்றை நாம் அறிந்து கொள்வதாக இருந்தாலும் ஒன்றோ அது அல் குர்ஆனிலே காணப்படும், அல்லது அதன் விளக்கமாக நபியவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சுன்னா என்ற சஹீஹான ஹதீஸிலே காணப்படும். இந்த இரண்டும் தான் அல்லாஹ்வினால் வஹி மூலம் தரப்பட்ட அனைத்தையும் அறிந்த அந்த அல்லாஹ், இஸ்லாம் என்ற நேர்வழியை தந்த அந்த அல்லாஹ் வஹி மூலம் சொன்ன உண்மைகளாகும். எனவே இஸ்லாத்தின் கருத்தாக எந்த ஒரு விடயம் கூறப்பட்டாலும் குர்ஆனிலே அது இருக்க வேண்டும், அல்லது சஹீஹான ஹதீஸிலே இருக்க வேண்டும். இதில் இல்லாத எந்த ஒரு விடயத்தையும் இஸ்லாத்தின் பெயரால் கூறினால் அதனை நாம் ஒருபோதும் ஏற்கக்கூடாது. நபியிடமிருந்து இஸ்லாம் கற்ற நபி தோழர்கள் அவர்கள் அறியாத ஒரு செய்தி வருகின்ற போது அதனை கூறுபவரிடம் அல்லாஹுடைய வேதத்திலே இதனை படித்தீர்களா அல்லது நபியிடமிருந்து ஹதீஸாக செவிமடுத்தீர்களா என்றுதான் சஹாபாக்கள் தங்களுக்கு மத்தியிலே ஒருவர் மற்றவரிடம் கேட்பார்கள். எனவே இஸ்லாமிய விடயங்களை அறிந்து கொள்வதற்கான ஒரே வழி அனைத்தையும் அறிந்த அல்லாஹ்வினால் அது சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அல்லாஹ் சொன்னவை ஒன்றோ அல் குர்ஆனாக இருக்கும், அல்லது நபியவர்களுக்கு கற்றுக் கொடுத்து சஹீஹான ஹதீஸ்களாக இருக்கும். அதிலும் குறிப்பாக இப்போது மரணத்தின் பின்னரான வாழ்க்கை பற்றிய விடயம். இந்த மரணத்தின் பின்னரான வாழ்க்கை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் போது இருபத்தி மூணாவது அத்தியாயத்தின் நூறாவது வசனத்தில் அது ஒரு தடுப்பு, அது ஒரு திரை, ஒரு மறைவிலான வாழ்க்கை என்பதை அந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். உலகில் வாழ்பவர்கள் மரணம் என்ற வாசலால் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு செல்லுகின்றார்கள். அந்த வாழ்க்கை என்பது ஒட்டுமொத்த மனிதர்களும் பூமியில் வாழ்ந்து மரணித்ததன் பிறகு அனைவரையும் மீண்டும் எழுப்பி விசாரிக்கப்படுகின்ற நாள் வரை அது தொடரும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த வாழ்க்கை என்பதே ஒரு தடுப்பிற்கு அப்பால் உள்ள எம்மால் அறிய முடியாத ஒரு வாழ்க்கை என்பதைத்தான் இந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். அதே போன்று நபி அவர்கள் மரணித்தவர்களின் மண்ணறைகளுக்கு சென்று, முஸ்லிம்களுடைய மையவாடிகளுக்கு சென்று அவர்களுக்காக முதலிலே சலாம் கூறிவிட்டு, நாமும் உங்களோடு இணையக்கூடியவர்கள் என்பதை சொல்லிவிட்டு, அதே போன்று மரணித்த அவர்களுக்காக பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். அந்த பிரார்த்தனைகள் ஒன்றாக யா அல்லாஹ் இவர்களுடைய மண்ணறைகளை விசாலமாக்கி வை என நாம் பிரார்த்திக்கலாம். அதனை அல்லாஹ் அங்கீகரித்தால் அதனை விசாலமாக்கி கொடுக்கலாம். வெறுமனே ஒரு மனிதர் அடக்கத்தலத்திற்கு செல்வதால் அதன் மூலம் அவர்களுடைய மண்ணறைகள் விசாலமாக்கப்படும் என நபி அவர்கள் ஒருபோதும் கூறவில்லை. மண்ணறைகளை சந்திக்குமாறு நபி அவர்கள் கூறியதற்கான காரணம் சஹீஹ் முஸ்லிமிலே காணப்படுகின்ற ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழாவது இலக்கத்தில் மிக தெளிவாக நபி அவர்கள் கூறிய காரணம், மண்ணறைகளை தரிசியுங்கள், அது உங்களுக்கு மரணத்தை நினைவுபடுத்தும் என கூறினார்கள். ஒரு மனிதன் மரணத்தை எப்போதுமே சிந்தனையில் வைத்திருந்தால் அதன் மூலம் படைத்த அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற உணர்வு ஒவ்வொரு வினாடியும் அது புதுப்பிக்கப்படும். அதுதான் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம். அல்லாஹுக்கு முற்றிலும் அடிபணிந்து அதிகம் அதிகம் நன்மைகள் செய்து மரணத்தின் பின்னர் உயர் வாழ்வை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் உலக வாழ்வை அல்லாஹ் தந்திருக்கின்றான். எனவே அதனை தூண்டக்கூடிய அந்த மரண எண்ணத்தை ஏற்படுத்துவதற்காக மண்ணறைகளை தரிசிக்கும்படி நபி அவர்கள் கூறினார்கள். வெறுமனே இப்படி தரிசிப்பதால் அவர்களது மண்ணறைகள் விசாலமாக்கப்படும் என்று நாம் அறிந்த வரையில் நபி அவர்கள் ஒருபோதும் கூறவில்லை. எனவே முஸ்லிம்களை அல்லது எமது உறவினர்களை மரணித்த மண்ணறைகளில் அவர்களை சென்று தரிசிப்பதால் அவர்களது மண்ணறை விசாலமாக்கப்படும் என்ற கருத்திற்கு நாம் அறிந்த வரையில் குர்ஆன் சுன்னாவிலே ஆதாரம் இல்லை என்பதால் அது எந்த வகையிலும் உண்மை கிடையாது, மறுத்துவிட வேண்டும். மற்றொரு விடயம், எமது மரணத்தின் பின்னரான வாழ்க்கைக்கு எது அவசியமோ, மேலதிக சிறப்பை எது தருமோ அவை அனைத்தையும் அல்லாஹும் அவனது தூதரும் எமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அவ்வாறு கற்றுத்தந்த விடயங்களில் ஒன்றாக மரணித்தவர்கள் மண்ணறையிலிருந்து தங்களை தரிசிப்பவர்களை அறிவார்கள் என்றோ அதிலே சிறப்புகள் இருக்கின்றதோ என்றோ குர்ஆனிலும் சஹீஹான ஹதீஸிலும் இல்லாததன் காரணமாக அது எமக்கு அவசியமானதும் அல்ல என்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இழந்துவிட்ட சுவனத்தை அடைவதற்கு என்னிடமிருந்து நேர்வழி வரும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அதே போன்று நன்மையான அத்தனை விடயங்களையும் அல்லாஹ்விடமிருந்து வஹியாக பெற்று ஒவ்வொரு நபிமாரும் உங்களுக்கு கூறுவார்கள் என்ற ஹதீஸையும் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே மரணித்தவர்கள் தங்களை தரிசிப்பவர்களை அறிவார்கள் அல்லா இல்லையா என்ற விடயம் அது ஒரு நன்மையான விடயமாக இருந்தால் நிச்சயமாக அது நபி அவர்கள் கூறியிருக்க வேண்டும். அவ்வாறு கூறவில்லை என்பதால் அது எமக்கு அவசியமானதல்ல என்பதை புரிந்து மண்ணறைகளை தரிசிக்க அதிகம் அதிகம் செல்ல வேண்டும். அது நபியின் சுன்னா. அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும், அதிலே நன்மை கிடைக்கும். மர்ம மரணத்தை நாம் நினைவுபடுத்தி அல்லாஹுக்கு அடிபணிந்து வாழ வேண்டும் என்பதே முக்கியம் என்பதை மிக தெளிவாக புரிந்து நாம் செயற்பட வேண்டும்.